புத்தூர்ல உள்ள பொண்ணுக்கு சடங்கை நாச்சியார் திருமணம் பண்ணும்போது தடுத்தாட்கொண்டார் சாமி. அப்புறம் திருவண்ண திருவெண்ணெய்நல்லூர் போற, அங்கிருந்து பித்தான்னு பாடுன்னு சொல்லி அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்துட்டோம். சரியா? அததான் இங்க இவர் சொல்ற அந்த ஒரு பாட்டுல ரெண்டு பேரு ரெண்டு பேரால இப்பிறவி ஈதலுற்றார். ஒருவர் கமலினி அந்த பரவை நாச்சியார பிறந்து திருமணம் பண்ணிட்டாங்க. இன்னொருவர் அணிந்திதையார். அவர்கள் இங்க திருவொற்றியூர் ஞாயிறு என்ற திருத்தலத்துல திருவோதரம் பண்ணியிருக்கார் இல்லையா? இப்போ ஏற்கனவே பரவை நாச்சியார் திருமணம் அடியன்னு சொல்லி முடிச்சுட்டேன். இப்ப ஏயர்கோன் கலினா கலிக்காம நாயனார் சரீரத்துல நம்பியார் பெருமான் திருவொற்றியூர் வருகின்றார். இங்கே அணிந்ததையார் பிறந்து அவதாரம் பண்ணி இவருக்காக காத்திருக்கின்றார். அப்படி இவருடைய திருமணம் எவ்வாறு நடந்தது என்பதெல்லாம் ஆதியோடு அந்தமாக இப்போது சொல்ல விழைகின்றேன், சாற்றுவாம் என்று இந்த ஒரு பாடலிலே எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்த பாட்டுக்கு போகலாமா? இந்த பாட்டு வேணா ஒரு வாட்டி சொல்லிடுறேன், இப்ப சொன்னது புரியுதா பாருங்க. இந்த நிலைமையார் இவர் இங்கு இருந்தார். இந்த நிலைமையார்னா நம்பியார் பெருமான் இப்படி திருவொற்றியூரிலே காலங்கள் தோறும் தவறாமல் சென்று பூசை வழிபாட்டை செய் பார்த்து கொண்டு பெருமானின் மேல் பாடிக்கொண்டு இருக்கின்ற இந்த நிலைமையால் இவர் இருந்தார். முன்பே இவர்க்காக அந்தன் அண்ணா அழகு கண்ணா குளிர்ந்த அழகியே குளிர்ந்த கைலை மலையிலிருந்து பூமியிலிருந்து அவதாரம் செய்த, சரியா, சங்கிலியார் அணிந்ததை சங்கிலியார் தான் இனிமேல் நம்ம பார்க்க போறோம். இல்ல, பரவை நாச்சியார் கமலினி அணிந்ததையார் அந்த பேருக்காக சொல்றோம். அணிந்ததையார் வந்து சங்கிலியாங்க திருவவதாரம் பண்ணியிருக்காங்க. கைலை மலை நீங்கி இவங்களும் வந்தவங்க. அருளால் போந்த இறைவனுடைய இறைவர் அருளாணையினாலே போந்தவர்கள். இவங்க எப்படி வந்தாங்க? தானா பிறந்தல்ல. நாமளும் அப்படிதான். அவங்க திருவருளால பிறந்தாங்க, நம்ம வினையினால பிறந்துட்டோம். ரெண்டு வித்தியாசம் புரியுதா? அவங்க வேற எந்த விதமான தப்புமே பண்ணல. சாமிதான் வேண்டாம் மனம் போக்கிட செய்தார்னு சொல்லுவார் தேவி சேக்கிழார். கைலாயத்துல காமனை தகனம் பண்ண இடத்துல காம எண்ணமே வரக்கூடாது, இவங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொன்னா சாமி மனம் போக்கிட செய்தார். இவர் வந்து சும்மா போனா போவாரா? ஏன் சாமி என்ன பரப்புக்கு அனுப்புறீங்க அப்படி கேட்பாரா இல்லையா? இப்படி போட்டா அவர் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு திருத்தொண்டர் தொகை அறுபத்தி மூணு நாயன்மாருடைய வரலாறு தர வேண்டும் என்ற காரணத்தினாலே அவரை அனுப்புகின்றார் பெருமான். சரிங்களா? அப்படி இறைவனுடைய அருளாணை அருளாணையினாலே இந்த பூமி மேல அவதரித்து வளர்ந்து பின்பு வன்தொண்டர் சந்த விரை சூழ் குளம் சேர்ந்த அவரை திருமணம் செய்து கொண்ட அந்த பரிசை நாம் இப்போது சாற்றுவாம், சொல்ல விழைகின்றோம், சொல்ல புகுகின்றோம் என்று அற்புதமான ஒரு பாடலிலே சொல்லுகின்றார். அடுத்த பாட்டுக்கு போலாமா? திருச்சிற்றம்பலம். நாலாம் குலத்தில் பெருகு நலமுடையார் வாழும் ஞாயிற்றின், ஞாயிறு என்கின்றது ஒரு ஊர், சிறந்த ஒழுக்க முடைய குடிமக்கள் வாழ்கின்ற ஊராக திகழ்ந்த ஊர் திகழ்கின்ற ஊர் திருவொற்றியூர் அருகாமையிலே ஞாயிறு என்கின்ற திருத்தலம். அந்த திருத்தலத்திலே நாலாம் குலத்தில் அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர், வேளாளர் குலத்திலே வந்து திரு அவதாரம் செய்கின்றான் அம்மா. சரியா? ஞாயிற்றின் மேலாண் கொள்கை வேளாண்மை மிக்கு திருஞாயிறு கிழவர். வேளாளருக்குரிய சிறப்பு பெயர் கிழவர். அததான் கிழார்னு வந்துச்சு. கிழவர் என்ற சொல்லுதான் கிழார்னு வந்துச்சு. சரிங்களா? அப்படி வேளாளருக்குரிய சிறப்பு சொல்லாக விளங்கக்கூடிய திரு ஞாயிறு கிழார்வால் ஆதரவு தரும் மகளார். வேளாருக்குரிய சிறப்பு பெயர் கிழார் என இது வழங்கும், கிழார் எனவும் வழங்கும். இப்பெயர் பெரும்பாலும் ஊர் பற்றி வழங்கப்பெறும். அதனால்தான் செங்குன்றூர் கிழார், கோவூர் கிழார், குண்டையூர் கிழார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். சரிங்களா? அந்தந்த பிறந்த ஊரை பற்றி வச்சுக்கிட்டு அந்த பிறந்த அதற்கு அருமை மிக்க மக்களை அந்த ஊரை பற்றியே அவருடைய பெயர் அமையுமாறு. சரியா? குன்றத்தூர் கிழார்னா தெய்வ செய்கிறார், நீங்க எடுத்துக்கோங்க. குண்டையூர் கிழார்னா அவர் சில நெல்லு பெற்றேன், அந்த நெல்லு பெற்ற அந்த வரலாறு வந்துடும். சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுங்க. சரியா? அப்பாடா, இப்படி பேசினா இன்பமா தான் இருக்குது. மைக் இருக்கணுமே. நாள் ஒன்றாய் பொருளால் வேற தொழிலால் உடனார். இப்ப நீங்க என்ன செஞ்சிருங்க? கேட்கின்ற தொழிலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அடி என்ன சொல்ற? பேசுகின்ற தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற. அப்ப பேசுகின்ற தொழிலுக்கு உடனாயிருந்து நம்மளை பேச வைப்பவர் யார்? சிவபெருமான். கேட்கின்ற தொழிலை உடனாயிருந்து கேட்க வைப்பவர் அவர் மட்டும் கேட்க வைக்கல, நம்மளால கேட்க மனசு எங்கேயோ போயிடுச்சு. சரியா? இந்த உண்மையை மட்டும் ஒரு ஆன்மா புரிஞ்சுக்கிச்சுன்னா சாமி எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்னு கேட்கவே கேட்காது. மொத்தம் தானும் உபகாரத்தையும் காட்டு உபகாரத்தையும் உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கார். ஒன்று கலப்பினால் ஒன்றா இருக்கிறார், பொருளினால் வேறா இருக்கிறார். தொழிலால் உடனாக இருந்து நமக்கு பெரும் உபகாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த கண்ணுல பாக்குற ஒவ்வொரு பிம்பமும் உள்ள மூளையில போய் தலைகீழாதான் விழும், ஸ்ட்ரைட்டா விழாது. அத முதல்ல சுவாமி பார்த்து இந்த உயிருக்கு அறிவிக்கின்ற தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அறிவித்தால் அறிய அறிவித்தால் மட்டுமே அறியக்கூடிய இயல்பினை உடையது இந்த உயிர். யாராவது ஒருத்தர் அறிவிக்கணும், புத்தகம் அறிவிக்கணும், ஆசிரியர் அறிவிக்கணும், இல்ல இறைவன் அறிவிக்கணும். அப்பதான் இதுக்கு அந்த அறியாமையை கழன்று அறிவு தெளிவாகும். அதுக்குதான் இந்த கோயிலுக்கு ஏன் தினமும் வரணும், நாளும் கோயிலுக்கு ஏன் வரணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா, நாளும் யாரு கோயில். அதனால சில பேர் பாத்தீங்கன்னா, நான் விட இப்போ ஒரு மூணு கிலோமீட்டர் இருந்தாலும் என்னால வர முடியல. சரியா? பக்கத்துல எல்லாம் வீடு பார்க்க போறேன். தினமும் வந்து அந்த ஆறு கால பூசையும் பார்த்து நிம்மதியா போய் படுத்துக்கலாம். அப்ப தினமும் நாளும் தினம்னு சொல்லக்கூடாது, நாளும் வந்து தமிழ், நாளும் வந்து கோயிலுக்கு ஏன் வரணும்னு சொன்னா, ஒரு நாள் வந்த உடனே நம்ம அழுக்கு போவாது. புரியுதா? நல்ல பிசுக்கு ஏரியா அந்த செம்பு பாத்திரம் பித்தளை பாத்திரம் ரொம்ப ரொம்ப புளி போட்டு வெளுக்கணுமா இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீ கோயிலுக்கு வரும்போது வரும்போது உன்னுடைய அறியாமை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, நீ என்ன அந்த அளவுக்கு பட்டினத்தார் மாதிரியா? நாடாரில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லேன்னு கண்ணப்ப நாயனார் மாதிரியா சொன்ன பொழுது பக்குவம் இல்லையே.
ஆ
அவங்களாம் தீவிர தரத்துல இருக்காங்க. சொல்றது எப்படி தரம்?
சரி சரி.
தீவிரமான பக்தர்கள் அவங்க.
ம் சரி.
சரியா? நாம என்ன பண்றோம்?
ம்.
நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே உடனே இந்த சிந்தனை வந்து போகுது. இப்ப ஊட்ட விட்டுட்டு எல்லாம் வந்து சன்னியாசி வாங்கி கல்லாடை போட்டுன்னு வராங்க. ஆனா அவங்களுக்கு போயிட்டு தான் ஒரு அழகான பெண்ணு போனா அந்த எண்ணம் போயிட்டு வந்து என்ன பண்ணுது? அப்ப அவங்க கல்லாடை போடுறது கூட பிரயோஜனம் இல்லாம போயிடுது இல்லையா? இந்த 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 சரிதை ரொம்ப நல்லா கேளுங்க. நீங்க வந்திருக்கவங்கன்னா புண்ணியம் பண்ணிருக்கீங்க. அவ்வளவு அற்புதமான பாட்டெல்லாம் நீ வரப்போகுது. சரிங்களா? பாடு படிக்கும் போது வியந்து போனேன். அதனாலதான் உங்களுக்கு சொல்றதுக்கு இவ்வளவு ஆசையா இருக்கு. சரிங்களா? அற்புதமான பாடல். சும்மா படிங்க, நம்ம படிக்க மாட்டோம். வீட்டுல பாடி இவ்வளவு மூடு வராது. அடியார் கூட இருந்து இப்படி ஆனந்தமா கேட்கும் போது ரொம்ப அற்புதமா இருக்கும். அதெல்லாம் இங்க வந்துடணும்ன்றது. சரிங்களா? இந்த பொருள் வந்து இங்க இங்க செலவு பண்ணுவதுக்கு யாரும் அச்சப்பட போறீங்க. ஐயோ டிக்கெட் இவ்வளவு போதே அப்படிங்களா? முட்டாளுங்களே முட்டாளுங்களேன்னு சொல்லுவாங்க யாருன்னா கேட்டா நான் ஆமா.
இல்லைங்க, கொஞ்சம் மறைக்கிறீங்கன்னா நான் இந்த
சரிங்களா? ஏன் சொல்லுங்க? அந்த பொருள்னால உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. ஆனா இங்க அங்கிருந்து பஸ் பாஸ் கொடுத்து வந்து கேக்குறீங்க பாருங்க, இதனால உங்களுக்கு பல பிரயோஜனம் உண்டு, பல பயன் உண்டு. இந்த உண்மையை நீங்க மட்டும் புரியல. பொருள் மேல ஆசை வைக்காம இருளை நீக்குகின்ற அருள் மேல ஆசை வைக்கணும். ஆசைப்பட்டு இலக்கணமா திகழ்வீங்க. அணிந்தது யார் என்று கைலாயத்தில் வழங்கப்பட்ட அந்த அம்மை இங்கே சங்கிலியார் என்ற திருப்பெயரோடு திருவதாரம் செய்கின்றார். ஆளாளம் சேர்க்கரைவிடத்தார் அருளால் முன்னை அணிந்ததையார் திருவதாரம் செய்தார் ஞாயிறு திருத்தலத்திலே என்று காட்டுகின்றார். அடுத்த பாட்டுக்கு போடுங்க. ஏதாவது புரியலாம் கேளுங்க, உம்முன்னு இருக்காதீங்க. திருச்சிற்றம்பலம் கம்முன்னு இருங்க, ஆனா உம்முன்னு மட்டும் இருக்காது.
இல்லை அம்பலம்.
பெரிய புராணம் கேட்கறது எதுக்குன்னா, இறைவன் கூட இருக்கிறதும் அடியார் கூட இருக்கிறதும் இன்ப ஆதரவுன்னு சொல்றார் பெரிய புராணம்.
ஆமா.
அப்ப இன்பத்தோட இருக்கும்போது உங்களுக்கு என்ன வரணும்?
பசங்கெல்லாம் இந்த மாதிரி
இன்பத்தோட வெளிப்பாடு இல்ல சிரிப்பு தானே.
அப்படியே சொல்றேன்.
அப்ப கம்முன்னு இருக்கக்கூடாது, சிரிமா ரொம்ப சிரியா.
சரி, நான் கொஞ்ச நேரம்
வீட்டுலதான் சிரிக்க விட மாட்டாங்க, இங்க வந்து நல்லா போறீங்க. தெய்வீக சிரிப்பு, தெய்வீக அந்த குமின் சிரிப்பு, குமின் சிரிப்பு.
மாறிலா மகிழ்ச்சியின் மலர்ந்தார்.
ஆஹ் அந்த மாதிரிலாம் மகிழ்ச்சி உள்ளத்துல இருந்ததுன்னா அந்த மகிழ்ச்சியோட வெளிப்பாடு அகத்து அழகு முகத்தில, அதுவும் சிரிப்பில.
ஆ, தெரியும்.
சரியா? சரி சரி. அப்பதான் நீங்க பெரிய பாத்திரம் கலப்பிலே இருக்கீங்கன்னு அர்த்தம். சரியா? உழப்பிலா ஆனந்தம் இது. எப்படி எல்லாம் சொல்றாங்க. அருள் யாரு? அம்பாள் தானே. அதான்
அது கட்டுறீங்களா?
அம்மா அருள் யாரு?
அருள் அம்மா அருள் சக்தி.
இல்ல அந்த அம்மா கம்ம பேசாதம்மா, தயவுசெய்து நீ பூ கட்டினா தயவுசெய்து அப்படி என்னப்ப கட்டு வந்துருங்கம்மா. போன சென்ற திங்களே நான் உங்களுக்கு எல்லாம் சொன்னேன், இங்க கவனம் வச்சு கட்டுறதான் கட்டுங்க. சரியா? பின்னாடி பின்னாடி திரும்பி கட்டுறதா இங்க பூவே கட்ட வேணாம். அதனினும் உயர்ந்தது இது. பூ கட்டுறதை விட அதிகமான உயர்ந்தது இந்த தொண்டு. இதை கேட்கறத விட்டு பூ கட்டுறது போன்னு வச்சுக்கோ, அப்ப நீ கீழே இறங்குறன்னு அர்த்தம். எம்காம்ல இருந்து பிகாமுக்கு போறேன்னு அர்த்தம்.
புரியுதா? எம்காம்ல இருந்தா எம்காமே படி, புரியுதா? இல்ல பூ கட்டிட்டு இங்க வந்துப்பாங்க, இல்ல பேசாம பின்னாடி கட்டு. தென்னாடுடைய இப்படி காரைக்கால் அம்மையார் விளையாடும் போது கூட சிவபூசை பண்றதும் கோயில் கட்டுறதும் சரியா அப்படி இருந்தாங்களோ அதே போல இந்த அம்மாவும் என்ன பண்ணாங்களா, விளையாடும் போது சிவசிந்தனையாவே விளையாடி இருக்காங்க. சரியா? சிவசிந்தனையின் போது உங்களுக்கு திருவாசக அந்த தலைப்புகள்லாம் ஞாபகம் வந்துடணும். சரியா? திருப்பூவள்ளி இல்லையா, திருத்தோள் நோக்கம், இதெல்லாம் ஞாபகம் வந்துடும்.
திருத்தோள் நோக்கம்.
பெண்களுடைய விளையாட்டு தான் இதெல்லாம். சரியா? ஆமா. மரபில் வரும் செயலே அன்றி தெய்வ நிகழ்த்தன்மை பாரில் எவரும் அதிசயிக்கும் பண்பில் வளரும் பைந்தொடியார். இந்த உலகத்துல யாரும் அந்த ஞாயிறு என்ற ஊருக்கு வந்து இந்த அம்மாவை பார்த்தா கூட இப்படி ஒரு தெய்வ குழந்தையா, இப்படி ஒரு தெய்வ குழந்தையா என்று சொல்ற அளவுக்கு அந்த அம்மா வளர்ந்து வந்தாங்க. அதுதான் இங்க சொல்றாரு. உலகினில் நம்முடைய மகட்கு மண் உலோர்க்கு இசையும் படிவமன்றி மேற்பட்ட பரிசாம் பான்மை அருகிலோ. அதற்கு காரணமாக அம்மா நம்ம பொண்ணு இப்படி இருக்காளே, அதனால இப்படி இருக்கக்கூடிய மனவுக்கு வடிவும் குணமும், அதாவது திருமேனி மணப்பும் சிறப்பும். அழகிய பெண்ணா இருக்காங்க. மேனி பார்த்து இவங்களை காரைக்கால் அம்மையாருடைய சரித்திரத்துல சொல்லுவார் தெய்வ சேக்கிழாரு, இந்த சாமுத்திரிகா லட்சணம்னு சொல்லுவாங்க இல்லையா, சாமுத்திரிகா லட்சணம், உறுப்பு நூலவர்னு சொல்லுவாங்க அதுக்கு தமிழ்ல. அப்படி அவங்க ஒரு சாத்திரம் எழுதியிருப்பாங்களே, ஒரு பெண் இந்த எல்லாம் அழகா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கே இவங்களை வச்சு சாத்திரம் புதுசா உருவாக்கலாமா, அவ்வளவு அழகா இருந்தாங்களா அம்மா அப்படின்னு தெய்வ சேக்கிழார் சொல்லுவார். சரிங்களா?
உடற்கூற்று இலக்கணம்.
ஆமா, உடற்கூற்று இலக்கணம். ஆமா, அப்படி இந்த அம்மாவும் வளர்ந்து வரதா தெய்வ சேக்கிழார் காட்டுறாங்க. ரொம்ப அழகா இருக்காங்க அம்மா. அதாவது தெய்வீக அழகு சொல்றாங்க இல்லையா? ஆமா. சிலர் வந்து பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்கும், சிலர் பார்த்தோன்னே அவங்க ரொம்ப அழகா இருந்தா கூட கையெடுத்து கும்பிட தோணும். அந்த மாதிரி தெய்வீக அழகோட இருக்காங்க. சரியா? தலைய ஆமா, இந்த பக்கம் வடிவும் குணமும், குணம் உட்பெருமை, நற்குணம் உள்ள இருக்கிற பெருமை. சரியா? வடிவுன்றது திருமேனி, புற அழகு. சரிங்களா? அதனால ரெண்டும் சொல்றாரு, வடிவும் குணமும் நம்முடைய மகட்கு மண் உலோர்க்கு இசை. மண்ணுலத்தாரே ஏனை பெண்களுக்கும் நம்ம பெண்ணுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அது சொல்றாங்க. இதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டி புருஷனும் பேசிக்கிறாங்க. ஆமா, இசையும் வடிவமன்றி மேற்பட்ட பரிசா பான்மை அருகிலோ மானிடத்தன்மை மேம்பாடு தெய்வத்தன்மை நிகழ்ந்துள்ள பெண்ணாக இவள் இருக்கின்றால், மானிடத்தன்மை நீங்கி தெய்வத்தன்மை உள்ள பெண்ணாக இவள் விளங்குகின்றால், இவருக்கு எங்க போய் இவளுக்கு எங்க போய் மாப்பிள்ளை நம்ம பாக்குறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. கடிசேர் மனமும் இனி நிகழும் காலம், மனம் செய்வதற்குரிய காலம் வந்து விட்டது. என்ன கற்பு வளர் கொடியே அணைய மனைவியார் ஏற்கும் ஆற்றல் கொடும். அந்த மனசு கற்பு வளர் கொடியா அந்த மாதிரி இருக்காங்களா? கற்பு நலம்னா கணவன் கல்யாணம் பண்ணதுல இருந்து ஒரு முறை கூட கணவன் சொல்லி தட்டி கூடாது. அவங்களுக்கு பேர் பதிவிரதா. அவங்களுக்கு பேர் என்னது? அவங்களுக்கு அவங்கதான் மழை பெய்யும்னா பெய்யும்,
வாசிக்கு மாதிரி.
ஆமா, ஒரு அவங்க தவறாவே கணவன் சொன்னா கூட தட்டிடக்கூடாது. அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் எங்க புதுமை பெண் சொல்லிட்டு என்னமோ பண்ணுமா. கொஞ்சம் முன்னாடியே வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து பெரிய புராணம் கேட்டீங்கன்னா இந்த கால் எரிச்சல் உடம்பு எரிச்சல் நின்றுமா இல்லையா? அது அதை எதை செய்யணுமோ அதை செய்யாத. என்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடுத்த பாட்டு. அண்டர் பெருமான் அந்தணராய் ஆண்ட நம்பி அங்கணரை பண்டை முறைமையால் பணிந்து. பண்டை முறைமைன்னா அந்தந்த காலம் தவறாம போய் சுவாமி பார்ப்பாங்க. அதுதான் பண்டை முறைமை. நம்மள மாதிரி வந்து ஒரு காலம் பார்த்துட்டு போறது இல்ல. ஒரு கோயிலுக்கு வந்தா அங்க தங்கி அதிகாலை, காலை, மதியம், சாயரட்சை, இரவு, அர்த்தஜாமம், இந்த ஆறு கால பூஜை பார்க்கணும். அப்பதான் அது உண்மையான வழிபாடு. ஒரு நாளுக்காவது அந்த மாதிரி ஆறு காலத்தையும் நீங்க பார்க்கணும். சரியா? இவங்கதான் தள்ளி. தென்னாடுடைய சிவனே போற்றி. பண்டை முறைமையால், முறை என்றால் ஊழ். பண்டை முறை என்றும் போது முறைமை என்னன்னா ஊழ். ஊழ்னா நியதி. நியதினா சிவன் அருளிய முன்னை விதியினாலே முன் திரு கைலாயத்திலே தொடர்ந்த அந்த மரபிலே இருந்து வந்தக்கூடிய ஆனபடியினாலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பூலோகத்தில் வந்த பின்னரும் தன்னுடைய அந்த முறைமை வழுவாமல் ஆறு காலத்திலும் பெருமானுக்கு தொண்டு செய்கின்றார். சரியா? மற்ற எல்லோரும் பூத்தொண்டு செய்கின்றார்கள். இவர் என்ன செய்கின்றார்? பாத்தொண்டு செய்கின்றார்.
உள்ள என்ன பண்ணாங்க?
பாமலர் இவரு சொல்வாரு, யாரு? அப்பர் சாமி. என்ன அப்படிதான் பூ வாங்குறவங்க எல்லாம் கேட்பாங்க, என்ன நீ பூ பட்டுற வாங்க போட்டா அது காஞ்சிரும், அழுகிடும், எதுக்கு எனக்கு தொந்தரவு, அதை எடுக்க முட்டாலும் கப்படிக்கும், இதெல்லாம் தொந்தரவு எனக்கு. இது பாருங்க அப்பர் சாமி சொல்லுகிறார், சாயரட்சை, இரவு, அர்த்தஜாமம், பள்ளியறை பூசை, இவை மொத்தத்தையும் அந்த மாதிரி எல்லா காலங்களிலும் ஏற்படுது. அந்தந்த வழிபாட்டுக்குரிய காலங்களில் வழிபாட்டுக்குரிய பூமலர்களை கட்டி கொடுக்கின்ற சங்கிலி நாச்சியார விதிமணம் புரிந்த காரணத்தினாலே, பெருமான் அருளினாலே, அருளாணையின் வண்ணனாலே, அந்த பருவகாலம் எய்தியதாலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருகின்றார், சங்கிலியாரை காண போகின்றார் என்று இந்த பாடலிலே சொல்லுகின்றார். அடுத்த பாட்டுக்கு போலாமா? அன்பு நாரால் அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க அலர் தொடுத்தே என்பு உள் உருக்கும் அடியாரை தொழுது நீங்கி வேறு இடத்து முன்பு போல திருநீக்கி முதல்வர் சாத்து பணி கொடுத்து மின்போல் மறையும் சங்கிலியார் தம்மை விதியால் கண்ணுற்றார். அம்மா என்ன பண்றாங்க? கன்னி மாடத்துல இருந்து பூ கட்டி ஒரு செகண்ட் தான் மின்னல் போல் அப்படின்னா புரிஞ்சுங்க. அப்படி எடுத்து அந்த பூவை கொடுக்கும்போது இப்படி சிறுசலையை தூக்குனாங்க பாருங்க, பூவை கொடுக்குறாங்க. இவர் வரத்துக்கும் நம்ம பாக்குறதுக்கும் விதியினாலே கண்ணுற்றார் என்று சொல்லுகின்றார். சரியா? அடுத்த பாட்டு.